அல்லாவுக்கு விருப்பத்துக்குரியவர் அடுத்த மனிதனுக்கு பயன் உள்ளவனாக இருப்போம் என்று செல்லலாறு சொன்னார்கள் யார் ஒரு மனிதன் மனிதனுக்கு உதவி செய்யக்கூடியவனாக ஒத்தாசை செய்யக்கூடியவனாக இல்லையோ பிற மனிதர்களுடைய விடயத்தில் கரிசனை செலுத்தாமல் இருக்கிறானோ அவன் அல்லாஹுடைய அன்பை பெற முடியாது இந்த சஹீல் ஜாமில் வருகிறது அல்லாஹுக்கு விருப்பமானாமல் அடுத்த முஸ்லிமான மனிதனுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவது அது மட்டுமல்ல சल्लल्लाहु अलैहि சொன்னார்கள் மன்சார மன்சார மன் ஆதா மரிதா மன்சார கலஹு ஃபிலா யார் ஒரு மனிதர் ஒரு இன்னொரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் இன்னொரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் அவரை சந்திக்க போறார் சந்திக்க போறார் அதே மாதிரி அல்லாவுக்காக நேசிக்கின்ற ஒரு சகோதரனை சந்திக்க போறார் என்னோட பழகினார் முப்பது நாற்பது வருஷமா ஒண்ணா இருந்தார் இன்னைக்கு நோயாளியாக இருக்கிறார் எப்படியாவது போகணும் அப்படி இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும் அவர் என்ன செய்ய நினைப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு போனீங்கன்னா இது வாதத்தில அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க யார் ஒரு நோயாளியை சுகம் விசாரிக்கிறாரோ மன்சாரா அஹ் அல்லாஹுஃபில்லா அல்லாஹ்க்காக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனை சந்திக்கிறதுக்கு யார் போறாரோ நாதாஹுமுனாதின் ஒரு வானவர் அழைக்கிறார் அழைத்து சொல்லுகிறார் தைபத்த وطاب من شاك و تبوعت من الجنه منزلا அந்த மனிதர் போற நேரமே வானலோகத்தில் ஒரு மலக்கு அழைச்சி சொல்றாரு என்ன சொல்றாரு தெரியுமா தைபத்த اي طاب عيشك في الدنيا والاخره இதுက என்ன இது ஹரி இல்ல இது விளக்கம் உன்னுடைய உலகத்துற வாழ்க்கையும் மனமானதாக மகிழ்ச்சியானதாக ஆகிவிட்டது உலகத்துலயும் மறுமையிலையும் நீ மனமானவாகி விட்டாய் وطاب من நீ போற நடந்து போற அந்த நடந்து செல்கிறாயே அந்த பாதையில் நீ நடந்து பயணிக்கிறாயே இந்த பயணமும் நீ செல்லுகின்ற இந்த பயணம் அதுவும் மனமாகி விட்டது சொல்லி போட்டு மனிதர் வானவர் அழைத்து சொல்கிறார் சொர்க்கத்தில் உனக்குரிய இடத்தை நீ பெற்றுக்கொண்டு கொண்டு விட்டாய் சொர்க்கத்தில் உனக்கு இடம் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது அப்ப என்ன அர்த்தம் சொர்க்கவாசி இந்த உலகத்தில இந்த அமர செஞ்சதுனால சொர்க்கத்தில் அவருக்குரிய அந்த இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார் அப்ப ஒரு மனிதர் ஒரு நோயாளியை விசாரிக்க செல்கிறார் ஒரு நோயாளியை விசாரிக்க செல்கிறார் அல்லது அல்லாவுக்காக நேசிக்கிற ஒரு சகோதரனை சந்திக்க செல்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதர் சொர்க்கத்துல தனக்குரிய இடத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்பதாக சல்லாஹு அலி வசலம் சொன்னார்கள் அப்ப அன்புக்குரிய சகோதரிகளே சொர்க்கவாதியினுடைய அடுத்த பண்பு என்ன அடுத்த பண்பு என்ன நோயாளியை விசாரிக்க போறது அதே மாதிரி நாங்க நேசிக்க கூடிய மக்களை சந்திக்க போறது அல்லாவுக்காக சந்திக்க போறது சுகம் விசாரிக்கிறது அதனால அப்சு சலாம் நீங்க சலாத்தை பரப்புங்க சலாத்தை பரப்புங்க சலாத்த பரப்புங்க என்ன அர்த்தம் சமாதானத்தை பரப்புங்க அமைதியை பரப்புங்க உள்ளத்துல இருக்கிற அந்த சலாம் சாந்திய மக்களுக்கு கொடுங்க அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து என்று சொல்லி முழு மனசோட சொல்லுங்க அஃஸு சலாம் வ அத்இமு தஆம் நீ அடுத்த மனிதர்களுக்கு உணவு கொடுங்க சாப்பாடு கொடுங்க சொல்லி போடு சொன்னாங்க சல்லு பில் இரவில நீங்க தொழுங்க வன்னா சுனியாம் மக்கள் உறங்கி கொண்டிருக்கிற வேளையில நீங்கள் தொழுங்க தத்குல் ஜன்னத்த பிஸலாம் நீங்க அசாந்திய சமாதானமா சொர்க்கம் போவீங்க சொர்க்கவாதிய பண்பு சொர்க்கவாதி என்ன செய்வார் சலாத்த பரப்புவார் சலாத்த பரப்புவார் வார்த்தை மட்டும் இல்ல அஸ்லாம் அலைக்கும் அஸ்லாம் அலைக்கும் அல்ல வார்த்தையை மட்டுமல்ல சலாம் என்ற வாழ்க்கையை அமைதியை இந்த உலகத்துக்கு கொடுப்பார் அப்சு சலாம் உணவு கொடுப்பார் முக்கியமாக பசித்த தாகித்த மனிதர்களுக்கு உணவு கொடுப்பார் அல்லாஹ் சொல்கின்றான் அல்லாஹ் நேசிக்கின்ற நல்லடியார்கள் சொர்க்கவாதிகள் அல்லாஹ் முத்தால சொல்லின பொழுது <أولهر> وَيُطْعِمُونَ الطَّعَامَ ويتعمون الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِيناً وَيَتِيماً وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُوراً إِنَّا نَخَافُ مِنْ رَبِّنَا يَوْمًا عَبُوسًا قَمْطَرِيراً

யாரிடமும் உரிதுமிக்கும் ஜெசான் ஷுகூரா நாங்க உங்களிடம் இருந்து எந்த கூலியையும் எதிர்பார்க்கவில்லை எந்த பிரதி உபாரத்தையும் எதிர்பார்க்கவில்லை எந்த நன்றியும் எதிர்பார்க்கவில்லை ஏன் இது நல்லடியார்கள் சொர்க்கவாசியினுடைய பண்பா அல்லாஹுத்தரா சுதரா அடுத்து ரசுசல்லா செஞ்சாங்க அனா வகாபின் ய தீம் கஹா தைஃபில் நானும் அனாதையை பராமரிப்போம் சொர்க்கத்துல இப்படி இருப்போம் சொன்னா சொல்லால் சொல் அனாதை அப்பயா சொர்க்கவாசி சொர்க்கத்தில் ரசூ சல்லா அலிஸ்லாம் அவர்களோடு இருக்கணும் என்றா அவர் அனாதையை பராமரிக்க வேண்டும் அனாதையை பராமரிக்க வேண்டும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனாதை பெற்றோரை இழந்த பிள்ளைகள் அவர்களை அவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற வேளை அவர்களை சாப்பாடு கொடுப்பதை போன்று நோய் வாய்ப்பட்டால் அவர்களுக்கு மருந்தெடுத்து கொடுத்து நல்ல முறையில பராமரித்து யார் வளர்க்கிறாரோ அவர் நாளை மறுமையில சொர்க்கத்தில் எப்படி இருப்பார் யாரோட இருப்பார் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களோடு இருப்பார்